ஹலோ ஸ்டூடெண்ட், இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்ல பின்னங்களின் கூட்டல், அதாவது அடிஷன் ஆஃப் ஃப்ராக்ஷன்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா மூணு விதமான டைப் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல பின்னங்கள்லயே பாத்தீங்கன்னா லைக் ஃப்ராக்ஷன்ஸ் இருக்கு, அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? லைக் ஃப்ராக்ஷன்ஸ்னா என்ன? இந்த மாதிரி டினாமினேட்டர் சேமா இருக்கக்கூடிய ஃப்ராக்ஷன்ஸை லைக் ஃப்ராக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதை எப்படி வந்து நம்ம கூட்டணும்? அதே மாதிரி இந்த மாதிரி டினாமினேட்டர் டிஃபரெண்டா இருக்கிறத அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது வேறின பின்னங்கள், இது ஓரின பின்னங்கள், இது வேறின பின்னங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை எப்படி கூட்டணும்? அதே மாதிரி ஒரு ஹோல் நம்பர் கூட ஒரு ஃப்ராக்ஷன் வந்தது அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல எப்படி வந்து ஃப்ராக்ஷன்ஸை கூட்டணும், பின்னங்களை கூட்டணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நம்மளோட கிளாஸ்ல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைப் 1 பார்க்கலாம். டைப் 1 வந்து ரொம்ப சிம்பிள். ஏன்னா டினாமினேட்டர் டினாமினேட்டர் சேமா தான் இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி நம்ம பிளஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ 5/6 + 11/6 அப்படி இருக்கு அப்படின்னா டினாமினேட்டர் டினாமினேட்டர் சேமா இருக்கிறதுனால அந்த டினாமினேட்டரை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். டினாமினேட்டர் டினாமினேட்டரை பிளஸ் பண்ணக்கூடாது. டினாமினேட்டர் டினாமினேட்டரை அப்படியே போட்டுட்டு நியூமரேட்டரை நியூமரேட்டரை மட்டும் பிளஸ் பண்ணிக்கலாம். ஸோ 5 + 11 எவ்வளோன்னா 5 + 11 16. ஸோ இந்த மாதிரி நியூமரேட்டரை மட்டும் பிளஸ் பண்ணிட்டு டினாமினேட்டரை அப்படியே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வர்ற ஃப்ராக்ஷன்ஸை வந்து நம்ம சிம்பிள் ஃப்ராக்ஷனா நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிடணும். இப்போ ரெண்டுக்கும் வந்து நம்மளால கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னா கேன்சல் பண்ணி அதை சிம்பிளிஃபை பண்ணிடணும். அப்போ 16 6 ரெண்டுமே ஈவன் நம்பருங்கிறதுனால ரெண்டுமே 2 டேபிள்ல வரும். ஸோ 2வால கேன்சல் பண்ணுங்க. So 8 2s are 6 16, 3 2s are 6. So இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா 8/3. இதுதான் வந்து லைக் ஃப்ராக்ஷன்ஸை அடிஷன் பண்றது. இதே தான் சேம் சப்ட்ராக்ஷனுக்கு வரும். இந்த இடத்துல ஏதோ ஒரு நம்பர் இருக்கு, இடையில மைனஸ் இருக்கு. ஆனா டினாமினேட்டர் டினாமினேட்டர் சேம்னா நியூமரேட்டரை நியூமரேட்டரை மைனஸ் பண்ணிட்டு கீழே டினாமினேட்டரை அப்படியே போட்டுக்கணும். இதுதான் வந்து லைக் ஃப்ராக்ஷன்ஸினுடைய சப்ட்ராக்ஷன், அடிஷன் அண்ட் சப்ட்ராக்ஷன். இப்போ நம்ம டைப் 2, அதாவது வந்து அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸை எப்படி வந்து நம்ம அடிஷன் பண்ணணும்னு பார்க்கலாம். அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸை அடிஷன் பண்றதுக்கு நம்மளுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. நான் ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு சொல்றேன். எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கலாம். இப்போ 4/3 + 7/5 இப்படி இருக்குன்னு வச்சுங்க, சரியா? இப்போ இந்த மாதிரி டினாமினேட்டர் டினாமினேட்டர் டிஃப்ரெண்டா இருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் வந்து என்ன, அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ். ஸோ அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸை ஆட் பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே ஆட் பண்ண முடியாது. ஏன்னா டினாமினேட்டர் டினாமினேட்டர் சேமா இருந்தா மட்டும்தான் ஃப்ராக்ஷன்ஸை ஆட் பண்ணவே முடியும். அப்போ டினாமினேட்டர் சேமா இல்லை இல்லையா? ஸோ இந்த டினாமினேட்டரை சேமா மாத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா டினாமினேட்டர்ல என்ன நம்பர் இருக்குதோ அந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்க எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அதாவது மீசிமா கண்டுபிடிக்கணும். பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு நம்பருக்கும் நீங்க மீசிமா கண்டுபிடிக்கணும். மீசிமா கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க இந்த மாதிரி நம்ம பிரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தட் போடலாம். இப்போ இதுக்கு வந்து நீங்க பிரைம் ஃபேக்டரைசேஷன் போடாமையே நம்மளால போட முடியும். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 3 5 ரெண்டு நம்பருக்குமே காமன் ஃபேக்டர் எதுவுமே இல்லை. 3 5 ரெண்டுமே எதால வகுப்படுமோ, அதாவது எதால டிவிசிபிளோ அந்த நம்பர் தான் நம்ம இங்க போடணும். ஆனா இங்க 3 5 ரெண்டுமே எதாலையுமே வகுபடாது அப்படிங்கிறதுனால 3, 5இன் மீசிமா என்னன்னா நீங்க அதை அப்படியே நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கலாம், அதுதான் மீசிமா. ஸோ இங்க நீங்க டிவிஷனே போடாமே மீசிமா கண்டுபிடிக்க முடியும். ஸோ 3, 5ஓட மீசிமா என்னன்னா 3 5 15. எப்ப நீங்க இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ரெண்டுக்கும் காமன் டிவைசர் எதுவுமே இல்லை, ரெண்டுமே சேமா ஒரே நம்பரால வகுபடாது அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கணும். இதே இப்போ 4 6 டினாமினேட்டர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. 4 6 ரெண்டுமே 2வால டிவைட் ஆகும். அப்ப நீங்க அப்படியே மல்டிப்ளை பண்ணி 4 6 are 24ன்னு எழுதக்கூடாது. 4 6 ரெண்டுமே 2வால டிவைட் ஆகுங்கிறதுனால 2 போட்டீங்கன்னா 2 2 are 4, 6க்குள்ள 3 times 2 இருக்கும். ஸோ 3 2 are 6. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2 2வால தான் டிவைட் ஆகும், 3 3ஆல தான் டிவைட் ஆகும். இப்போ நம்மளுக்கு காமன் டிவைசர் கிடையாது. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். So 2 2 are 4, 4 3 are 12 தான் 4க்கும் 6க்கும் வந்து எல்சிஎம். ஸோ இந்த மாதிரி காமன் டிவைசர் இருந்ததுன்னா இந்த மாதிரி டிவிஷன் போட்டு நம்ம எல்சிஎம் ஃபைண்ட் பண்ணலாம். ஆனா இங்க பாருங்க, இந்த 3 5 ரெண்டு நம்பருக்கும் பொதுவான வகுத்திகள் இல்லாததுனால அப்படியே மல்டிப்ளை பண்ணி மீசிமா கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டுல இருக்கக்கூடிய டினாமினேட்டரை நம்ம என்னவா மாத்தணும் அப்படின்னா 15ஆ மாத்தணும். எப்படி மாத்துறது? ஃபர்ஸ்ட் 4/3 எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 3ய எதால மல்டிப்ளை பண்ணா 5 வரும்னு பாருங்க. 3 டேபிள் சொல்லி பாரு. 3 டேபிள் சொல்லி பாத்தீங்கன்னா எவ்வளவு 3 are 15, 5 3 are 15. So இங்கேயும் 5ஆல மல்டிப்ளை பண்ணணும், மேலையும் 5ஆல மல்டிப்ளை பண்ணணும். பிளஸ் அடுத்து என்ன நம்பர் இருக்கு? 7/5 இருக்கு. இந்த 5ஐயும் நீங்க என்னவா மாத்தணும்னா 15ஆ மாத்தணும். இப்போ 5ஐ எதால மல்டிப்ளை பண்ணா 15 வரும்னு பாருங்க. 5 எதால மல்டிப்ளை பண்ணா 15 வரும்? 3ஆல. ஸோ மேலையும் 3ஆல கீழையும் 3ஆல மல்டிப்ளை பண்ணணும். So equal to 4 5 are 20 by 3 5 are 15 plus 7 3 are 21 by 5 3 are 15. இப்போ பாருங்க, அப்படியே டினாமினேட்டர் டினாமினேட்டர் டிஃப்ரெண்டா தான் இருந்துச்சு. ஆனா நம்ம இப்போ எல்சிஎம் ஃபைண்ட் பண்ணி இந்த ஸ்டெப் போட்டதுக்கு அப்புறம் டினாமினேட்டர் டினாமினேட்டர் சேம் ஆயிடுச்சு. அப்ப எப்பவும் போல லைக் ஃபிராக்ஷன்ஸ் ஆட் பண்ற மாதிரி டினாமினேட்டரை அப்படியே போட்டுட்டு நியூமரேட்டர் ரெண்டை பிளஸ் பண்ணிக்கங்க. So 20 plus 21 41/15 the answer. இது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா அதே 4/3 + 7/5க்கு இன்னொரு மெத்தட் நான் சொல்றேன் பாருங்க. இதை வந்து என்ன மெத்தட்னு சொல்லுவாங்கன்னா பட்டர்ஃப்ளை மெத்தடுன்னு சொல்லலாம். பட்டர்ஃப்ளை மெத்தட்னா என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நீங்க ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கணும், இது ரெண்டையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ 4 5 are எவ்வளோ? 20 plus 3 7 are 21. So இது ரெண்டையும் மேலே போட்டுட்டு கீழே என்ன பண்ணணும்னா டினாமினேட்டரே டினாமினேட்டரே அப்படியே மல்டிப்ளை பண்ணிடணும். So 3 5 are 15.
சரிங்களா? 4 5 are 20, 3 7 are 21 by கீழே 3 5 are 15. இப்போ நியூமரேட்டர் நியூமரேட்டரை ப்ளஸ் பண்ணுங்க, 41 by 15. So அதே சேம் ஆன்சர் தான் வந்திருக்கு பாருங்க. இதுல ஏதாவது கேன்சல் பண்ண முடியிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம கேன்சல் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுக்கலாம். இதுதான் வந்து அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ் ஆட் பண்றதுக்கான ரெண்டு மெத்தடு. உங்களுக்கு எது வந்து ஈஸியோ நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது தேர்டா நான் என்ன சொன்னேன், ஒரு ஹோல் நம்பரை ஒரு ஃப்ராக்ஷனோட ஆட் பண்றது. அது வந்து வெறும் 1 அப்படி கூட இருக்கலாம், 1 + 7/3 இருக்கலாம், இல்லையா உங்களுக்கு வந்து 5 + 9/7, இந்த மாதிரி எந்த நம்பரா வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹோல் நம்பர் கூட ஒரு ஃப்ராக்ஷன் வந்தது அப்படின்னா அதை எப்படி ஆட் பண்ணணும்னு தான் பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க டினாமினேட்டர்ல எதுவுமே இல்லாதனால நம்மளா டினாமினேட்டர்ல 1 இருக்கிறதா கன்சிடர் பண்ணிக்கணும். எல்லா ஹோல் நம்பருக்குமே டினாமினேட்டர்ல 1 இருக்குன்னு அர்த்தம். ஸோ டினாமினேட்டர்ல 1 இருக்கிறதா கன்சிடர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இது ரெண்டுமே ஃப்ராக்ஷன் ஆயிரும். ஸோ 1க்கும் 3க்கும் தான் நீங்க எல்சிஎம் எடுக்கணும். 1க்கும் 3க்கும் எல்சிஎம் என்னன்னா 3 தான். ஸோ 1ஓட எந்த நம்பரை எடுத்தீங்கனாலும் அதே நம்பர் தான் மீசிமா, அதே நம்பர் தான் எல்சிஎம். ஸோ 1ஓட 3 எடுக்கிறதுனால 1, 3 இன் மீசிமா என்ன, அதாவது LCM of 1, 3 is 3. So இதையும் 3யா மாற்றணும். இது ஆல்ரெடி 3யா தான் இருக்கு. அப்போ இதை மட்டும் 3யா மாத்துனீங்கன்னா போதும். ஸோ 1 by 1 இருக்கு. 1 எதால மல்டிப்ளை பண்ணா 3 வரும், 3ஆல. ஸோ மேலையும் 3ஆல மல்டிப்ளை பண்ணணும். ப்ளஸ் 7/3 அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே ஆல்ரெடி 3 தானே இருக்கு. ஸோ 3 நான் அப்படியே போட்டுட்டேன். இப்போ 1 3 is 3 by மறுபடியும் கீழே 1 3 is 3 plus 7/3. இப்போ பாருங்க, டினாமினேட்டர் டினாமினேட்டர் சேமா வந்துட்டதுனால அந்த டினாமினேட்டர் அப்படியே போட்டுட்டு நியூமரேட்டர் ரெண்டை ப்ளஸ் பண்ணிக்கங்க. நியூமரேட்டர் ரெண்டை ப்ளஸ் பண்ணீங்கன்னா என்ன வரும், 3 + 7 10, 10/3 தான் ஆன்சர். இது எல்சிஎம் மூலமா போடுற மெத்தட். இன்னொரு மெத்தட் அதை விட சிம்பிள், அதையும் சொல்றேன். உங்களுக்கு எது ஈஸியோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளை, அதாவது இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி அது கூட இதை ப்ளஸ் பண்ணிக்கணும். So 1 3 is 3 plus 7, 3 plus 7 by கீழே இருக்கக்கூடிய டினாமினேட்டர் டினாமினேட்டர்லயே போட்டுறணும். சரியா? 1 3 is 3 plus 7 by 3. So 3 plus 7 10/3 தான் ஆன்சர். ஸோ பாருங்க, ரெண்டுலையுமே 10/3 தான் வந்திருக்கு. ஸோ எல்சிஎம் கண்டுபிடிச்சும் நீங்க கண்டுபிடிக்கலாம், இல்லை அந்த மாதிரி கிராஸ் மல்டிப்ளை மெத்தட் அப்படியே நம்ம பட்டர்ஃப்ளை மெத்தட் போட்டு இல்லையா, அந்த மாதிரி மெத்தட்ல நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃப்ராக்ஷன்ஸ் வந்து அடிஷன் அண்ட் சப்ட்ராக்ஷன் நல்லா தெரிஞ்சாதான் உங்களுக்கு பெரிய கிளாஸ் போகும்போது எல்லா சம்ஸ் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? Thank you student.